ஒரு யோகி அல்லது யோக சாதனை நான் தர பயிற்சி உங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விழிப்பு நிலையில் அதை அடங்கிடலாம். அதிசயமாக இருக்கும், ஏய் எதுவுமே யோசிக்காமல் இருக்க முடியுது அப்படின்ட்டு. அந்த இடத்துல தான் உங்களுக்கு ஞானம்ட்டு. இங்கே நிறைய பேர் நான் போயிட்டேன், கடவுள் பார்த்துட்டேன், ஞானம் வாங்கிட்டேன்லாம் எல்லாருமே சொல்கிறாங்க. சொல்லவும் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு புத்தகம் படிச்சுட்டு நான் கடவுள் தெரிஞ்சுக்கினேன்லாம், ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு நான் எல்லாம் தெரிஞ்சுனேன்னு பேசலாம். ஒரு மந்திரம் சொல்லிட்டு நான் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானவன்னு சொல்லிக்கலாம். ஒரு மத சடங்கு செஞ்சுட்டு நான் கடவுளுக்கு நெருக்கமானவன்னு சொல்லிக்கலாம். ஒரு 4 ஏழைங்களுக்கு சோறை போட்டு என்ன பண்ணிடலாம்? ஆக்சுவலாக 4 பேர் வந்து உங்ககிட்ட சாப்பிட்டாங்கன்னாக்கா அவங்க ஏழைகள் கிடையாது, பசியோடு வந்தவங்க. பசி ஒரு வரம் அப்படின்னு புரிஞ்சிச்சேனாக்கா அவங்கெல்லாம் பணக்காரங்க. பசியோடு இருக்கிறவங்க தான் வசதியானவங்கன்னு உனக்கு புரியவே இல்லை. நீ நினச்சிங்கிற சாப்பிட்றவங்களாம் வசதியானவங்கன்னு நினச்சிங்கிற, கிடையவே கிடையாது. நிறைய பேருக்கு பசி எடுக்கல, டேபிளில் நிறைய வச்சுக்கிறாங்க. பசி வரம்னு எப்போ தெரியும் அப்படின்னா, உங்களுக்கு எல்லா தேவைகளுக்கான எல்லா பொருளும் இருக்கும்போது தான் தெரியும் பசி இல்லையேன்ட்டு. ஆல்மா கடவுள்கிட்ட போய் பசி கொடுன்னு கேட்பீங்க. அப்போ பசிச்சு ஒருத்தன் வரான்னு சொன்னால் அவன் யாருன்னா அவன் வசதியானவன், நீ தான் ஏழை. ஏன்னா உன்னால் மொத்தத்தையும் சாப்பிட முடியாத அளவுக்கு நீ வச்சுங்கிற திருட, நீ திருடன், நம்பர் 1 ஃப்ராடு கம்பெனி நீ. ஆனால் நீ என்ன பண்ணுறன்னா தர்மம் செய்கிறேன்னு வர சொல்லுங்கிற. இங்கேருந்து எடுத்து இங்கே தான் என்ன பண்ணுற, கொடுக்குற. இதெல்லாம் உனக்கு புரிஞ்சிச்சேன்னா, நான் இங்கேருந்து எடுத்தேன் இங்கே தான் குத்துங்கிறேன், இதுதான் பண்ணுகிறேன், இது ஒரு விளையாட்டு, சும்மா தான் செஞ்சுக்கிறேன்னு உனக்கு புரிஞ்சிச்சேன்னா மனம் அடங்கிடும். என்னால் ஆனது எதுவும் இல்லை. ஏதோ ஒன்று என்னை உருவாக்கிட்டு கொண்டாடின்னு இருக்குது. என்னை உருவாக்கி கொண்டாடின்னு இருக்கிறதுக்கு நான் நன்றி எடுக்கணும்னா நான் என்ன கொண்டாடின்னு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வந்து வந்து ஓடிடும். வர பிரச்சனை கூட என்ன பண்ணா, ஆமாம், நீங்கள் ஆடுற ஆட்டத்தில் குத்துற குத்துற பேய் கூட வெக்கப்பட்டு வெளியே ஓட்டுறோம். நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், நீங்கள் வீட்டில் தான் சந்தோஷமாக டான்ஸு கீன்ஸு பாட்டு பாட்டுன்னு இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், கடங்காரன் வந்துட்டு வெக்கப்பட்டு வெளியே போயிடுவான்.